பருத்தித்துறை கற்கோவளம் இராணுவ முகாமை பதினான்கு நாட்களுக்கு அகற்றி காணியை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. மூவருக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் காணியையே விடுவிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நேற்று திங்கட்கிழமை மாலையிலிருந்து முகாமை அகற்றும் பணியில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கற்கோவளம் கடற்கரையுடன் அண்டிய பகுதியில் அமைந்துள்ள இந்த காணி மூன்று சகோதரர்களுக்கு சொந்தமானது. இந்த காணியை இரண்டு தடவைகள் இராணுவ முகாமுக்காக சுவீகரிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர்கள் மற்றும் சிவாஜிலிங்கம் அணியினர் காணி உரிமையாளர்களுடன் இணைந்து போராடி அளவீட்டு பணியை தடுத்து நிறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து கடத்தி செல்லப்பட்ட நான்கு தசம் ஐந்து கிலோகிராம் தங்கம் இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் நேற்று திங்கட்கிழமை பிடிபட்டது. இலங்கையிலிருந்து கடல் வழியாக கடத்தி செல்லப்பட்ட தங்கம் ராமேஸ்வரம் வழியாக வாகனம் ஒன்றில் கடத்தி செல்ல முற்பட்ட சமயமே சிக்கியுள்ளது. தங்கத்தை கடத்தி சென்ற இருவரையும் கைது செய்து இந்திய மத்திய அரசின் சுங்கத்துறையின் புலனாய்வு அதிகாரிகள் மீட்கப்பட்ட தங்கத்தையும் கைது செய்தவர்களையும் மதுரைக்கு கொண்டு சென்றுள்ளனர். பிடிபட்ட தங்கத்தின் பெறுமதி இலங்கை நாணயத்தில் பத்து கோடி ரூபாய் பெறுமதி என தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை இலங்கை கடற்படையின் வட பிராந்திய கட்டளை தளபதி ரியல் அட்மிரல் துஷார கருணதுங்க நேற்று திங்கட்கிழமை ஆளுநர் செயலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து கலந்துரையாடினார். சர்வதேச நாணய நிதியத்தினால் அமுல்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு மற்றும் அதன் சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர் பீட்டர் ஃப்ரூவர் ஆகியோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய அமைச்சர்கள் குழுவை நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அரசாங்கம் பெற்ற மக்கள் ஆணையுடன் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதாக மீண்டும் உறுதிப்படுத்தினார். சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினர் தீர்மானகரமான தேர்தல் வெற்றிக்கு ஜனாதிபதி மற்றும் அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் புதிய அரசாங்கத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் வெற்றியானது தற்போதுள்ள ஆட்சியின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்பதில் தங்கியுள்ளது என வலியுறுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்கள் ஆணைக்கு அமைய செயற்படுவது தமது ஆட்சியின் பொறுப்பு எனவும் வலியுறுத்தினார். அரிசி பிரச்சினையை தீர்க்கும் வகையில் இரண்டு மாதங்களுக்கு தேவையான அரிசியை இறக்குமதி செய்யுமாறு அகில இலங்கை மொத்த மற்றும் சில்லறை அத்தியாவசிய உணவு வர்த்தகர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரியுள்ளது. பாரிய அளவிலான வர்த்தகர்களை பாதுகாக்காமல் மக்களை பற்றி அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என அந்த சங்கம் கோரியுள்ளது. இதனிடையே தற்போது சந்தையில் நாடு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அதனுடன் சில பல்பொருள் அங்காடிகள் நாட்டு அரிசி விற்பனையை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி மேற்படி அங்காடிகளில் நாளொன்றிற்கு ஒருவர் மூன்று கிலோகிராமுக்கு அதிகமாக அரிசியை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் சில வர்த்தக நிலையங்கள் அரிசியை பணத்திற்கு மாத்திரம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளன.
தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ரவி கருணாநாயக்க, நாமல் ராஜபக்ச மற்றும் பி சத்தியலிங்கம் ஆகியோரின் பெயர்களை அறிவித்து வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ரவி கருணாநாயக்க புதிய ஜனநாயக முன்னணியிலிருந்தும், நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்தும், பி சத்தியலிங்கம் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்தும் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருட இறுதிக்குள் இலக்கிடப்பட்ட இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகையை இலங்கை அடையும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் அறுகம்பை பகுதிக்கு விடுக்கப்பட்டிருந்த தாக்குதல் எச்சரிக்கையை தொடர்ந்தும் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்திருந்தது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து பல நாடுகள் இலங்கைக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்திருந்ததுடன் சுற்றுலா பயணிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் ஒப்பீட்டளவில் இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுற்றுலா தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோர் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத ஜீப் ரக வாகனத்தை பயன்படுத்திய குற்றத்திற்காக அவர்கள் இருவரும் நேற்று நுகேகொட நீதவான் ருவினி ஜெயவர்தன முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்தவை எதிர்வரும் இரண்டாம் திகதி வரையும் அவரது மனைவியை இருபத்தி இரண்டாம் திகதி வரையும் மீள விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அரச மற்றும் அரச அனுசரணையின் கீழ் இயங்கும் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதியுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் ஜனவரி முதலாம் திகதி வரை பாடசாலைகளுக்கான விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அத்துடன் மூன்றாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் திகதி முதல் ஜனவரி மாதம் பதினேழாம் திகதி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சராக பதவியேற்றுள்ள விஜித ஹேரத்திற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் ராஜாங்க அமைச்சர்கள் என்ற கருத்தை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. ஆனால் அதற்கு பதிலாக இருபத்தி ஆறு தொடக்கம் இருபத்தி எட்டு துணை அமைச்சர்களை ஓரிரு நாட்களில் நியமிக்கும் என புதிதாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சரான டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்னதாக நாட்டிற்கு முன்வைக்கப்பட்ட கொள்கை விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு அரசு அமைச்சர்கள் நியமிக்கப்பட மாட்டார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். சில அமைச்சரவை இலாகாக்களுக்கு பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்களே தவிர அனைவரும் நியமிக்கப்படுவார்களா என்று கேட்டபோதே அவர் இவ்வாறு பதிலளித்தார். அமைச்சின் செயலாளர்களும் மாற்றப்படுவார்கள், மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் அல்லது புதிதாக நியமிக்கப்படுவார்கள். ஆனால் இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். எவ்வாறாயினும் நிதி செயலாளராக மஹிந்த ஸ்ரீவர்த்தனவை தக்க வைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இன்று தனது அலுவலகத்தில் பணியை ஆரம்பிக்க உள்ளதாக கலாநிதி ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார்.